Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகர் அஜித்குமாருடைய மனைவியான ஷாலினி அவங்களுடைய தாயுடைய பிறந்த நாள் அன்னைக்கு வெளியிட்ட ஒரு ஃபோட்டோ வந்து இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் கடந்த 1997வது வருடம் வெளியான காதலுக்கு படம் மூலமா அறிமுகமானாங்க நடிகை ஷாலினி. விஜய்க்கு ஜோடியா அவங்க நடிச்ச அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனதை அடுத்து நடிகை ஷாலினிக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்தது. தமிழை விட மலையாளத்தில் தான் அதிக படத்தில் நடிச்சிருக்காங்க. தமிழில் வெறும் 5 படங்களை மட்டும்தான் நடிச்சிருக்காங்க. அதோடு சினிமாவை விட்டு விலகிட்டாங்க. இதில் இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த ஒரு படம் அப்படின்னா 1999 வெளியான அமர்க்களம். இந்த படத்தில் நடிக்கிறப்போ அஜித் ஷாலினி 2 பேருக்கும் இடையில காதல் மலர்ந்த நிலையில திருமணமும் செய்துக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா அலைபாயுதே, பிரியாத வரம் வேண்டும் அப்படின்னு 2 படங்களை நடிச்ச ஷாலினி அதுக்கப்புறமா சினிமாலேருந்து ஒதுங்கிட்டாங்க. நடிகை ஷாலினிக்கு ரிச்சர்ட் ரிஷி அப்படின்ற சகோதரரும் ஷாமிலி அப்படின்ற தங்கையும் இருக்காங்க. இவங்களும் சினிமாவில தான் இருந்துட்டு இருக்காங்க. நடிகை ஷாலினி அவங்களுடைய தங்கை ஷாமிலி சகோதரர் ரிச்சர்டோட சேர்ந்து தன்னுடைய தாயாரை பிறந்த நாளை வந்து கொண்டாடி இருக்காங்க. அப்போ அவங்க கூட எடுத்த ஃபோட்டோஸ் ஒன்றையும் பழைய ஃபோட்டோ ஒன்றையும் ஒப்பிட்டு பதிவு வந்து போட்டிருக்காங்க. இதில் நடிகை ஷாலினியுடைய தாயார் உட்பட எல்லாருமே குறையாத இளமையோடு அப்படியே இருக்கிறதை பார்த்த நெட்டிசன்கள் உங்கள் குடும்பத்துக்கே வயசாகாதா அப்படின்னு ஆச்சரியத்தோட கேள்வி எழுப்பியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.